இதில் தான் இப்போ கூ கூட்டணி வேணும். இந்த சில பேருடைய பாஜக உள்ள புள்ளுரினால தான் இப்போ இந்த மாதிரி மாறினது. அவர் என்னடா சேம் சைடு கோல் போடுறாரு நயினார் நாகேந்திரன். இங்கே பூத் கமிட்டினா அதுக்கேற்ற மாதிரி டெவலப் பண்ணுங்கிறது இல்லை. இவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் மாதிரி கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு நாங்கள் தொங்க போட்டு ஜெயிச்சா உண்டு அப்படிங்கிற கதை. இவர் அப்படி சொல்லல. ரெண்டு திராவிடம் ஒழிச்சாதான் மக்களுக்கு வரும் பார்த்தாரு. அதனால ஏடிஎம்கே கூட்டணி போ, அது இவங்களே வேணுன்ட்டே ஏ இவன் போய் குத்தம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி கூட்டணி வச்சு வருவோம்னு சொல்லி நப்பாசை காட்டி டெல்லியில் ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி ஆகிப்போச்சு வெளியில். இப்போ உணர்ந்து ஒன்றும் இது டைம் இருக்குது, அவங்களும் சீக்கிரமாக அதை உணர்ந்து, ஏன்னா கண்ணு கண்ணு தர பார்த்துருக்காரு அமித்ஷாவும். இப்போ பாருங்கள், இந்த பழனிசாமி கூட்டத்தில் கோவையில் வானதி சீனிவாசன் அவங்க தான் சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சுன்னு அவங்கள புகழ்ந்து தள்ளுறாங்க. இந்த குறிப்பிட்டோம் இல்லைங்களா, அந்த சீட்டு இருக்கிற கொடுக்குற சீட்டை வாங்கி, ஏன்னா அந்த பன்னெண்டு பர்சன்ட் வாங்கினது இவங்களுக்கு என்னென்னா, இவங்க காலத்தில் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. டெவலப் பண்ணி பாஜகன்றது அண்ணாமலை, அண்ணாமலை குழந்தைனால தான் பாஜக. இதுக்கு முன்னாடியும் கிடையாது, பின்னாடியும் கிடையாது. இவங்களும் அந்நேரத்தில் ஒரு எம்எல்ஏ போய் உட்காரணும். அதுதான் இந்த மற்ற இடத்துலலாம் கம்யூனிஸ்ட்லாம் வந்து எத்தனையோ காலம் இருந்தாலும் திரிபுராலெல்லாம் ஏன் ஒரிசாவில் நவீன் பட்நாயக்கே நல்லா ஆளக்கூடியவர், அவங்களோட கூட்டணி தாங்க இன்றைக்கி இவங்களே வந்துட்டாங்க பிஜேபி. ஸோ இங்கே மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை ஏடிஎம்கே டிஎம்கேயோட. இப்போ கூடி பாருங்கள், என்னமோ வீட்டுக்கு வீடு சீனியர் ரேஷனை வீட்டுக்கு வீடு தரேன் அப்படின்னு ஸ்டாலின், அது சாத்தியமாக தெரில. ஏன் முதல்ல செய்ய வேண்டியதுதானே. அவன் ஆயிரம் ரூபா எல்லோருக்கும் தரேன்ட்டு இப்போ அரை குறையாக கொடுத்துட்டு மறுபடியும் அப்ளிகேஷன் வாங்குறேன்னா இருக்கிற கட்சியை உடைக்கிறது. இப்போ ராம்தாஸ் அன்புமணி இந்த பக்கம் இருக்காருன்னா அதே மாதிரி வைகோட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. அது ஏற்கனவே கட்சி கிடையாது, அதுலேயும் துண்டாக போனால் ஒரு துண்டு அந்த பக்கம் ஒரு துண்டு, இந்த மாதிரிலாம் நிறையா டாக்ஸ் போகுது. எங்களை கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் விஜய்கிட்ட போகுதுன்னு தெரியாது. அங்கேருந்து சீட்டு கட்டு மாதிரி கொஞ்சம் உருவினா தான் டிஎம்கேக்கு சரியாகும். அது சென்ட்ரல் தான் பண்ணணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம். ஏன்னா இப்போ சபரீஸ்ன்றது ஸ்டாலின் மருமகனே ஏதோ ஆய்வு பண்ணி ஒரு நூறு நூற்றம்பது தொகுதி ஒன்றும் இல்லை. ஆமாம், என்ன பண்ணிக்கிங்க வர்றதுக்கு? இன்னும் போய் எல்லாரையும் கூப்பிட்டு தொகுதி வாரியாக கூப்பிட்டு பேசினாப்புல ரெடி ஆகிருமா? இல்லை சொன்னால் கேட்டுருவோம். ஆனால் திமுகனாலே ஓட விரட்ட தான் செய்வான் மக்கள். அப்போ நீங்கள் செஞ்சுருக்கணும் நாலரை வருஷம். ஒன்றும் செய்யாமல் கடைசி நேரத்தில் வந்து எலெக்ஷன் வரும்போதுனா உங்கள் ஆளுகளுக்கே தொண்டர்களே வந்து அதிருப்தியில் இருப்பான், ஒன்றும் செய்யலை அப்படின்ட்டு. இந்த லட்சத்தில் மக்கள் எங்கே போய் அவன் பேசுவான், மக்கள் என்ன கேட்பாங்க, இதெல்லாம் இருக்குல்ல.